ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி மூணு. ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது ஃபோர் கியூ ப்ளஸ் ஒன்று, இங்கு கியூ ஆனது முழுக்கள் என்ற வடிவில் அமையும் என காட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது ஃபோர் கியூ ப்ளஸ் ஒன்று. முதல்ல ஒற்றை முழுக்களின் ஒற்றை முழுக்கள் என்ன அப்படின்னு பார்ப்போமா? இப்போ உதாரணத்துக்கு எக்ஸ் ஈக்குவல் டு ஒற்றை முழுக்களின் பொது வடிவம்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒற்றைப்படை எண்களின் பொது வடிவம் அப்படின்னா x equal to two k plus ஒன்று, கே ஏதேனும் ஒரு முழு எண், அவ்வளோதான். ஓகேங்களா? இது எப்படி ஒற்றைப்படை எண் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது கேக்கு பதிலாக நீங்கள் என்ன வேல்யூ வேணாலும் கொடுத்து பாருங்களேன். உதாரணத்துக்கு டூ கே ப்ளஸ் ஒன்று அப்படின்னு தான் எடுத்துருக்கேன். இப்போ கேக்கு பதிலாக நான் ஒன்று கொடுத்தேன்னா டூ இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று, ரெண்டு இன்ட்டு ஒன்று பெருக்குச்சுன்னா ரெண்டு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு மூணு, ஒற்றைப்படை எண் வருதா? அதே மாதிரி இப்போ கேவுக்கு பதிலாக ஜீரோ கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு ஜீரோ ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று, கரெக்டுங்களா? ஏன்னா இது ஃபுல்லாக ஜீரோ ஆகிடும், மீதி ஒன்று தான் இருக்கும். ஒற்றைப்படை எண் வருதா? அதே மாதிரி ரெண்டு கொடுத்து பாருங்களேன், டூ கே ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு டூ, கேக்கு பதிலாக ரெண்டு கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று, ரெண்டு ரெண்டு பேருக்குனா நாலு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு அஞ்சு. புரியுதுங்களா? அப்போது இது வந்து ஒற்றைப்படை எண்களின் பொது வடிவம். இப்போது இந்த ஒற்றை முழுக்களின் வர்க்கம் தான் ஃபோர் கியூ ப்ளஸ் ஒன்று வடிவில் இருக்குன்னு காட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறேன். ஏன்னா வர்க்கம் தானே காட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ x square equal to two k plus ஒன்று ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இப்போ இது a plus b whole square வடிவத்தில் இருக்குது. இது முதல்ல எப்படி எழுதலாம்? A square plus b square plus two a b, கரெக்டுங்களா? இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதணும் அப்படின்னா ஃபோர் கே ஸ்கொயர், அதாவது இந்த ஸ்கொயர் அப்படியே உள்ளே இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்கொயர் கே ஸ்கொயர்னு வரும். அதுக்கப்புறம் இருக்கிற ஒன்று அதை கான்ஸ்டன்ட் கடைசியாக வச்சுப்போம். அதுக்கப்புறம் இருக்கிறது ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு கே இன்ட்டு ஒன்று நாலு கே, நாலு கே கான்ஸ்டன்ட் ஒன்று கடைசியாக வச்சுக்கிறோன்னு சொன்னோம் இல்லையா, அதை எழுதியாச்சு. ஓகே, இப்போ அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு டேர்ம்லேயும் நாலு கேங்கிற வேர்டு காமனாக இருக்குது. சாரி, நாலு கேன்ற மதிப்பு காமனாக இருக்குது. ஸோ அதை மட்டும் நான் வெளில எடுத்து வச்சிடறேன். நாலு கே வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டேர்மில் நாலும் வெளில போயிடுச்சு, ரெண்டு கே இருக்குது, ஒரு கே வெளில போயிடுச்சு. அப்போ மீதி இந்த டேர்மில் என்ன இருக்கும்? ஒரு கே மட்டும் இருக்கும். கரெக்டுங்களா? அடுத்தது இந்த டேர்மில் இருந்து நாலும் வெளில போயிடுச்சு, ஒரு கே வெளில போயிடுச்சு, மீதி ஒரு கே. அடுத்தது இந்த ப்ளஸ்ஸு, அந்த ப்ளஸ்ஸை இந்த இடத்துல போட்டுடலாம். அதுக்கு அடுத்த டேர்மில் இருக்கிற நாலு கே மொத்தமாக வெளில போயிடுச்சு, அப்போ மீதி ஒன்று இருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ் ஒன்று அப்படியே எழுதிடுறோம். ஓகேங்களா? இப்போது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஃபோர் கியூ ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. கியூ ஆனது முழுக்கள்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இப்போது k into k plus one அப்படிங்கிறது ஒரு முழுக்களாக இல்லையா? இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு முழுக்கள் தான். அதாவது எப்போன்னா கே ஈக்குவல் டு ஏதேனும் ஒரு முழு எண் தானே சொன்னேன். இப்போ இதுக்கு பதிலாக இங்கே நான் ஒன்று கொடுத்தேன்னா ஒரு முழுக்கள் தான் ஆன்சராக கிடைக்கும். நீங்கள் வேணால் கொடுத்து பார்த்துருவோமே. இப்போ கே ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னு கொடுக்குறோன்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று, புரியுதுங்களா? இந்த கே இருந்த இடத்துல ஒன்று கொடுத்துறேன், இந்த கே இருந்த இடத்துல ஒன்று கொடுத்துறேன், ஆல்ரெடி இருந்த ப்ளஸ் ஒன்று அப்படியே இருக்குது. இந்த ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு, ஒன்று இன்ட்டு ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு, ஒரு முழு எண் தானே ஆன்சராக கிடைக்குது. அப்போது கேவும் ஒரு முழு எண் தானே, அப்போது கியூவும் ஒரு முழுக்கள்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ இதை கியூன்னு எடுத்துக்கலாமா? அதாவது நான் எடுத்துக்கிட்ட ஸ்டேட்மெண்ட்லையும் கே முழு எண்ணுன்னு தான் சொன்னேன், அவங்களும் கியூவை முழு முழுக்கள்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த கே இன்ட்டு கே ப்ளஸ் ஒன்று கியூன்னு எடுத்துக்கிறேன். கியூன்னு எடுத்துக்கிட்டால் என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த மொத்த டேர்மையும் தான் நான் கியூன்னு அசியூம் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல சொல்லிடணும் ஃபோர் கியூ ப்ளஸ் ஒன்று. அடுத்து இந்த இடத்துல பக்கத்தில் என்ன சொல்லணும் அப்படின்னா K into K plus one equal to Q என்க. ஓகேங்களா? முடிஞ்சிச்சு. அவங்க கேட்ட கேள்வி ஒற்றைப்படை எண்களின் வர்க்கமானது ஃபோர் கியூ ப்ளஸ் ஒன்று அப்படின்ற வடிவத்தில் இருக்குன்னு கேட்டாங்க. நம்ம அப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம். That's all. Thank you.